ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் நம்மளே அதிகபட்சம் தயாரிச்சுப்போம். அது இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டுமே. ஏன்னா இப்போ தான் வந்து நம்ம மிளகா அதிகமாக வந்து நடுவோம். அந்த மிளகாவிலே நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் நம்மளே நட்டு எடுத்துப்போம். இங்கே வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ வாங்கின்னு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே தக்காளி செடியெலாம் முளையும் அது. அதுக்கப்புறம் இந்த கத்திரி நாற்று வந்து ஒரு நாற்று வந்து ஐம்பது பைசா ஐம்பது பைசான்னு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு மட்டுமே தேவையான கத்திரிக்காய் அதில் வந்துடும். அதுக்கப்புறம் புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை அப்புறம் இது வந்து பேர் வந்து காசரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம வீட்டில் நட்டு வச்சுருவோம். அடுத்து வந்து மக்காச்சோளம். நம்ம வீடியோ பார்க்குற நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் எப்பயுமே மக்காச்சோளம் நடுவோன்ட்டு. அடுத்து வந்து நம்ம மக்காச்சோளம் நடுறோம். அதுக்கடுத்து வந்து இப்போ புதுசாக வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸை இறக்குறோம். இது வந்து நாட்டு விதையா இல்லை ஹைப்ரேட்டான்னு தெரியல. கா காய் வரும்போது தான் தெரியும். நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு தேவைக்காகவே நம்மளே தயாரிச்சிக்க வேண்டியது. இப்போ என்னென்னா நம்ம வீட்டுக்கு தேவைக்கு பீன்ஸு, மக்காசோளம், புளிச்சக்கீரைன்ற காசரக்கீரை, கத்திரி செடி, தக்காளி, வெங்காயம். அதிகபட்சம் நம்ம வீட்டுக்கு தேவையானது அதிகமே வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய். இது முக்கியமாக மூணு இருந்தே ஆகணும். அதனால் இந்த மூணு மட்டும் இங்கே விளையும். நம்ம இடத்துல இந்த உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கேரட்லாம் வந்து நம்மக்கிட்ட விளையாது. நம்மக்கிட்ட விளையிறத மட்டுமே நம்ம பயிர் வச்சுப்போம். வாங்க நம்ம செடி நடுறதை பார்க்கலாம். அப்படி செடி வெங்காயம் எல்லாத்தையும் நடுறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி செடி நட்டுப்போம். எப்பயுமே தக்காளி செடி அதிகமாகவே இருக்கும். இந்த டைமு தக்காளி செடியே கிடைக்கல. அதிகமாக நம்ம வீட்டாண்டே பிடுங்கிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி செடி காலி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததான் நம்ம கத்திரி நாற்று நட்டுக்கலாம். செடி கொஞ்சம் தூரமாக வச்சுக்கலாம், ஏன்னா அப்போ தான் ரொம்ப கிளைக்கும். நாற்று வந்து பெருசாகும்னு சொல்லியிருக்காங்க செடி.
அவ்வளோதான், கத்திரி நாற்றும் நட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக வந்து நம்ம மக்காசோளம் விதை தான் நட போகிறோம். மக்காசோளம் எதுக்கு நடுறேன்ட்டு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன். மக்காசோளம் அதிகபட்சம் நோய் தடுக்குது, நோய் தடுப்புக்காக போட்டு வச்சுருக்கு போடுறோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்ம ஹைட்டில் வச்சுப்போம். ஹைட்டில் வச்சுக்கின்னு வச்சிங்கன்னா நல்லா கிளச்சியும் வரும். அந்த கூர் மட்டும் லைட்டாக தெரிகிற மாதிரி வச்சுப்போம். அது தண்ணியில் நம்ம நட்டாலே அதுவே ஊறி போயிடும். அதிகமாக பாருங்கள், எல்லாமே நம்ம கிட்ட நம்ம வாங்கிட்டு வரும்போதே முளைச்சிடுச்சு. இப்போ எல்லாமே தனித்தனியாக ஒரு ஒரு வெங்காயமாக இருக்குல்ல, இதை வந்து நம்ம நட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இது சுற்றி ஒரு நாலஞ்சு வெங்காயம் வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டே நட்ட வெங்காயம் இதை பாருங்கள் எவ்வளோ தூரம் முளைச்சிடுச்சு. இது வந்து பெரிய வெங்காயம். அதிகபட்சம் எங்கள் வீட்டில் சாம்பார் வெங்காயம் தான் நடுவோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயமும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். நம்மளே ரெடி பண்ணிக்க வேண்டியதான் அதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து நம்ம பீன்ஸ் தான் நட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி செடி எல்லாமே நட்டாச்சு.